சூட்டிங்கில் இருக்கும் விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்றும், அரசியலில் இருக்கும் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் என்று கலர் கலராக உடையணிந்து சூட்டிங் செல்வதாகவும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தம்பி விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கும் ரைட்டர் சரிபார்த்து எழுதி கொடுக்க வேண்டும் என்றும், அதில் சந்தேகம் இருந்தால் தங்களை போன்றவர்களுடன் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கிண்டலடித்துள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறும், இந்தி கூட்டணி உதிரும் தான் எனது கணக்கு. அது மட்டும் இல்ல, தம்பி விஜய் ரெண்டு மூணு நாளா ஆஹ் பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு நான் கேட்டுக்கிறேன், கொஞ்சம் ஸ்கிரிப்ட் எழுதி தர்ற தம்பிக்கிட்ட கொஞ்சம் சரியை பார்த்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா மீனவர்களை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததற்கு பின்பு மூவாயிரத்தி எழுநூறு பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பே தூக்கு தண்டனையிலிருந்து ஆறு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் யாரும் உயிரிழக்காத அளவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி நாகப்பட்டினத்துல போய் அங்கே வந்து ரயில் தொழிற்சாலை இருந்தது காணோன்னு ஏதோ பாவம் அவரு வசனகர்த்தாவை கொஞ்சம் மாத்தணும் அப்படியே சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்து பெட்டி நமது பெரம்பூர் ரயில்வே தட்டி தொழிற்சாலையில வந்தே பாரத்துக்கு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் மெட்ரோ ரயில் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதியாச்சு. ஆனா இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் பெட்டி அங்க செஞ்ச மட்டும் இல்லாம அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது வந்தே பாரத் நம்ம ஆஹ் இந்த ரயில்வே ஃபேக்டரியில பெரம்பூர்ல ரயில்வே பெட்டி தொழிற்சாலையில உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தம்பி வந்து ஒரு அலமாட்டி காடை பத்தி சொல்றாரு, ரயில்வே பத்தி சொல்றாரு, நாகப்பட்டினத்தை பத்தி சொல்றாரு. ஆக அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவரை கொஞ்சம் சரி பார்க்கணும். இல்லை ஒருவேளை அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்களை மாதிரி உள்ளவங்க கிட்ட சரித்திரம் என்னப்பா, ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கிறோம், திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்த உடனே ஆஹ் என்னன்னு புரியல. அதனால தம்பிகிட்ட கொஞ்சம் எழுதி கொடுக்குறவரை சரியா எழுதி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.